சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாவித்ரி வந்து அண்ணே இந்த மாதிரி தாமரையும் கருப்பும் வந்துகிட்டு இருக்காங்களானே, மாப்பிள்ளைய பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, அதனால இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொன்னானே, ஒரு 5 நிமிஷம் பொறுங்கனே, அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கணே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்ரி சொல்லுது. ஈஸ்வரிக்கு அடிவேறே கலக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ஆத்தாள மகளும் ஏதோ புது டிராமாவை போடுறாளுகளே அப்படின்னு சொல்லிட்டு, மாமா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் மாமா, கொஞ்சம் தாமரை வரட்டும் கருப்பண்ணனும் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி சொல்லுது, அப்போ நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு நீங்க ஏதோ குறை சொல்ல போறீங்கன்னு அர்த்தம். நான் பார்த்த மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணாத ஆளு, நீங்க இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட பாட்டிருக்கீங்களா? அந்த டிரைவருக்கே இந்த கண்மணியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ எதுவும் பிளான் போட்டிருக்கியாடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தமிழுக்கிட்ட சண்டைக்கு போகுது. உடனே சேது வந்துட்டு, சின்னம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க சின்னம்மா, அதான் தாமரையும் கருப்பு வராதா சொன்னாங்கல்ல, 2 பேரும் வரட்டும், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்றாரு. உடனே வந்துட்டு இங்க மாப்பிள்ளை வீட்டுல நந்தகுமார் வந்து, என்னங்க என்ன எங்க புள்ள மேல ஏதோ பழி போட போற பாக்குறீங்க போலயே, நாங்களே உங்க பொண்ணு பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு இப்போ திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய மனசோட ஏத்துக்கிட்டா நீ என்னடானா ஏன் புள்ள மேலேயே இப்படி பழிய போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நந்தகுமாரோட அப்பா வந்து குதிக்கவும் உடனே ஈஸ்வரி சொல்லுது, மாமா பாத்தீங்களா மாமா கோவப்படுறாங்க மாமா, இதை விட்டா நமக்கு வேற சந்தர்ப்பம் கிடைக்காது மாமா, கண்மணிக்கு நல்ல மாப்பிள்ளை அமையும் போதே கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா மாமா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் ரொம்பவே பதற்றத்தோட இருக்காங்க. அப்பத்தா வந்துட்டு, என்ன ஈஸ்வரி எதுக்கு இப்படி அவசரப்படுத்துற, அதான் இந்த சாவித்திரி சொல்றால தாமரையும் கருப்பும் வந்துகிட்டு இருக்காங்கன்னு, வந்ததுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லவும் இங்க பார்த்தா கருப்பும் தாமரையும் வர்றாங்க, போலீஸ் எல்லாம் வர்றாங்க. அதான் பாத்தியானே வந்துட்டாங்க, வா தாமரை என்ன ஆச்சு, எதுக்கு நீ போன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து தெரியாத மாதிரியே பேசுது. மாமா இந்த நிக்கிறான்ல மாமா இந்த நந்தகுமார், இவே சரியான கேடு கெட்ட பொறுக்கி மாமா, பொம்பளை பிள்ளைகளெல்லாம் ஏமாத்திருக்கா மாமா, இவே வச்சிருக்க லாட்ஜ்ல நிறைய கேமராவெல்லாம் பொருத்தி ரகசிய கேமரா மூலமா அங்க வர பொண்ணுங்களெல்லாம் தப்பு தப்பா வீடியோ எடுத்திருக்கா மாமா, இவ வந்து அந்த வீடியோ வச்சு அந்த பொண்ணுங்களெல்லாம் மிரட்டி தன்னோட ஆசைக்கு இணங்க சொல்லி கிட்டத்தட்ட 100-150 பொண்ணுங்களை ஏமாத்திருக்கான். இந்த விஷயத்தை ஏற்கனவே தமிழ் என்கிட்ட சொல்லி இப்போ துப்பறிய சொல்லி நேத்து அனுப்புச்சு மாமா, அதனால நான் அங்க போனா தாமரை ஏற்கனவே நாங்க பேசுறது கேட்டு அங்க இருந்துச்சு மாமா, தமிழ் கொடுத்த ஐடியானால சுத்தி முத்தி விசாரிச்சு அவனோட ஃப்ரெண்ட நாங்க ஆதாரத்தோட கையும் கழுவுமா பிடிச்சிருக்கோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து சொல்லவும் உடனே வந்து போலீஸ்லாம் வந்துட்டு சொல்றாங்க, ஆமா சார், நீங்க பார்த்திருக்க மாப்பிள்ள ரொம்ப தப்பான ஆளு சார், ஆதாரத்தோட பிடிச்சிருக்கோம், இவன் சரியான பொம்பளை பொறுக்கி சார், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவனை போட்டு அடிக்கிறாங்க. ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துருது. அந்த நந்தகுமாரையும் அவங்க அப்பாவையும் போட்டு அடிச்சிடுறாரு. உனக்கெல்லாம் எவ்வளவு துணிச்சல் இருந்தா இவ்வளவு பெரிய கேடுகட்ட பொறுக்கித்தனத்தை பண்ணிட்டு என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்ட வருவேன், எவ்வளவு தைரியம் இருந்தா அமைச்சரான எங்க அப்பா முன்னாடியே சம்மந்தம் பேச வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது அடிக்கவும் இங்க வந்துட்டு போலீஸ் சொல்றாங்க, சார் கொஞ்சம் விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. போலீஸும் வந்துட்டு நந்தகுமாரையும் அவங்க அப்பாவையும் போட்டு அடிக்கிறாங்க. சார் சார் எங்களை அடிக்காதீங்க சார், எங்களுக்கு இந்த பொண்ணு இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறது எங்களுக்கு தெரியாது சார், நாங்க இந்த விஷயத்துக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார், இந்த அடிக்கிறாங்களே உங்க வீட்டு அம்மா ஈஸ்வரி, அந்த அம்மா தான் சொத்து நிறைய கிடைக்கும், நான் அமைச்சருக்கு இப்படி ஒரு குறை இருக்கிற பொண்ணு இருக்கு, இதை நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா சொத்து கிடைக்கும், அதுல வர கமிஷனை எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாதாயா சொன்னுச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்க வந்துட்டு கோவப்படுறாரு. ஈஸ்வரிக்கு 4 அறை போடுறாரு, என்ன ஈஸ்வரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சன்னாசியும் வந்துட்டு ஈஸ்வரியை போட்டு அடிச்சிடுறாரு. அப்புறம் பார்த்தா போலீஸ் வந்துட்டு அந்த கும்பலெல்லாம் பிடிச்சிட்டு போகவும், அண்ணே இப்ப கண்மணிக்கு சரியான மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமானே, எங்க அண்ணன் மையன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து கண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிறவானே, இப்ப நான் சொன்னா சரின்னு சொல்லுவானே, உடனே சொல்லுனே, நம்ம கண்மணிக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து அது கமிஷன் பாக்குறதுக்காக பிளான போடுது. ஈஸ்வரி ஒரு பக்கம் அடி வாங்கிட்டு, இவ என்ன இதுக்காக தான் ஆத்தாள மகளும் பிளான் பண்ணாளுக போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் அழுதுகிட்டே நிக்குது. அப்புறம் பார்த்தா தமிழ் சொல்றாங்க, மாமா இது கண்மணியோட வாழ்க்கை மாமா, எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இருக்கிற சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் கண்மணியை எல்லாரும் கல்யாணம் பண்ணுவாங்க, கண்மணிக்கு மனசுக்கு பிடிச்சி அவளை நல்லா பாத்துக்கிற போறது அவ விரும்புற ஆளாதான் மாமா இருக்கும், நீங்க ஆறுமுகத்துக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்துட்டு, ஆமாப்பா நம்ம கண்மணி விரும்புற மாதிரியே ஆறுமுகத்துக்கும் நம்ம கண்மணிக்குமே கல்யாணத்தை நடத்தி வச்சிருவோம்ப்பா அப்படின்னு சேதுவும் சொல்றாரு. இங்கிட்டு எல்லாரும் கண்மணிக்கு ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த சாவித்திரி வந்துட்டு, அண்ணே வேண்டானே, நம்ம தகுதி தராதர என்ன, இந்த குடும்பத்துல போய் நம்ம பொண்ணு எடுத்துட்டு ஏற்கனவே சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கோம், இப்ப பார்த்தா அந்த டிரைவருக்கு போய் நம்ம பிள்ளைய கொடுத்தோம்னா என்னென்ன ஆகுறது உன் தகுதி, ஏற்கனவே இந்த அருக்கால வேலைக்காரி அவளை போஸுக்கு கல்யாணம் பண்ணோம், இப்ப என்னடானா சேதுவும் ஒரு தரங்கட்ட குடும்பத்துல இருந்து பொண்ணு எடுத்துட்டு வந்தான், நம்ம கண்மணியவாது ஒரு நல்ல இடத்துல கொடுக்கணும்னே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. அப்புறம் ராஜாங்க சொல்றாரு, போதும் சாவித்திரி நிறுத்து, எல்லாரும் சேர்ந்து சொத்துக்கு ஆசைப்பட்டு கண்மணியோட வாழ்க்கையில எதுவும் பண்ண வேணாம், யாரும் எதுவும் பேச வேணாம், என் மகளுக்கு பிடிச்சதுதான் எல்லாமே இனிமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு ஆறுமுகத்தை கூட்டிட்டு வர சொல்றாரு. சேது வந்து ஆறுமுகத்தை தேடி வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது ஆறுமுகம் அழுதுகிட்டே ரோட்ல போய்கிட்டு இருக்காப்ல. ஆறுமுகத்தை வந்து சேது பார்த்துட்டு, நிப்ப நில்ல ஆறுமுகம், நீ என் கூட வா அப்படின்னு சொல்றாரு. அண்ணே வேண்டானே, ஏற்கனவே எனக்கு வேலையும் போச்சு, நான் பண்ணது தப்பு தானே, என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னை அடிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அழுகவும் சேது வந்துட்டு, உன்னைய அப்பா முழு மனசோட ஏத்துக்கிட்டாரு ஆறுமுகம், நீ வந்து கண்மணி கழுத்துல தாலியை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை சேது வந்து மண்டபத்துக்கு கூட்டிட்டு வரவும் ராஜாங்கம் வந்து கையை பிடிச்சு ஆறுமுகத்தை உள்ள கூட்டிட்டு வந்து, நீ தான் என் பொண்ணுக்கு ரொம்ப சரியான ஆளு, நீயே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, என் பொண்ணு விரும்புற மாதிரியே அவ ஆசைப்பட்டவனுக்கே அவளை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் நம்ம கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் பண்றதுக்காக சம்மதிக்கிறாரு. கண்மணி வந்து அப்படியே அழுகுறாங்க. ரொம்ப நன்றிப்பா அப்பா, நீங்க ஒத்துக்கிறீங்க நான் நினைச்சு கூட பாக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுகுறாங்க. நீ எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. ரெண்டு பேரும் ரொம்பவே அன்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. மாலை எடுத்து ராஜாங்கம் வந்து நம்ம ஆறுமுகம் கழுத்துல போடுறாரு. இனிமே நீ தான் என் பொண்ணுக்கு சரியான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மாலை எடுத்து ஆறுமுகம் கழுத்துல போட்டு மணமேடையில உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க. இங்க சாவித்திரியும் ஈஸ்வரி வந்துட்டு போயும் போயும் ஒரு டிரைவருக்கு போய் இவ்வளோ பெரிய சொத்து கிடைக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சுக்கிட்டு நிக்குதுங்க. ராஜாங்க தாலி எடுத்து கொடுக்க கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் ரொம்பவே சூப்பரா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.